Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஒத்திவைக்கப்பட்ட உயர்தர பரீட்சை திணைக்களம் விசேட அறிவிப்பு. கனமழையால் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகியுள்ள பொதுமக்கள். ஜனாதிபதி அனுர விடுத்துள்ள விசேட செய்தி. நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம். நீர்த்தேக்கத்திலிருந்து மீட்கப்பட்ட சிறுமியின் சடலம் நடந்தது என்ன? பொது தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர்களுக்கு வெளியான முக்கிய அறிவித்தல். சூறாவளியாக மாறும் வாய்ப்பு விடுக்கப்பட்டுள்ள சிவப்பு எச்சரிக்கை. இருளில் மூழ்கலாம் இலங்கை, மின்தடை தொடர்பில் மின்சார சபையின் முக்கிய அறிவிப்பு. தொடர்வென விரிவான செய்திகள். நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலையை கருத்தில் கொண்டு எதிர்வரும் மூன்று நாட்களுக்கான கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சையை ஒத்திவைப்பதற்கு தீர்மானித்துள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் சுந்தர தெரிவித்துள்ளார். அதன்படி எதிர்வரும் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பதாம் தேதிகளில் உயர்தர பரீட்சைகள் நடைபெற மாட்டாது என தெரிவித்துள்ளார். மேலும் குறித்த தினங்களில் நடைபெறவிருந்த பரீட்சைகள் எதிர்வரும் டிசம்பர் மாதம் இருபத்தி ஓராம், இருபத்தி இரண்டாம், இருபத்தி மூன்றாம் தேதிகளில் நடைபெறும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் சுந்தர தெரிவித்துள்ளார். சீரற்ற காலநிலையின் காரணமாக தம்பலகாமம் பிரதேச செயலக பகுதியில் உள்ள பல ஏக்கர் வயல் நிலங்கள் நீரில் மூழ்கி நெற்செய்கை பாதிக்கப்பட்டுள்ளது. தொடர் மழை காரணமாக தம்பலகாமம் கோயிலடி பகுதியை அண்டிய வயல் நிலங்கள் நீரில் மூழ்கியுள்ளது. இதனால் நெற்செய்கை முழுமையாக அழிவடைந்துள்ளதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். இது தவிர தம்பலகாமம் பிரதேச செயலக பகுதியில் தாழ்நில பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. குறிப்பாக முள்ளிப்பொத்தானை, மீரா நகர், பாலம் போட்டாறு ஆகிய கிராம சேவகர் பிரிவுகளில் அதிகளவான நீர் தேங்கி நிற்பதனால் மக்களின் அன்றாட வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் பெய்து வரும் கடும் மழை காரணமாக திருகோணமலை கிண்ணியா பிரதேசத்தில் அமைந்துள்ள காளி பாஞ்சான் ஆறு பெருக்கெடுத்துள்ளதால் சூரங்கல் மற்றும் பனியார்மண ஆகிய பகுதிகளில் உள்ள சுமார் எண்ணூறு ஏக்கர் விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். வேளாண்மை செய்கை பண்ணப்பட்டு இருபத்தி ஒரு நாட்களே கடந்த நிலையில் வயல்காணிகள் வெள்ள நீரில் மூழ்கியுள்ளது. மூன்று நாட்களுக்கு மேலாக இந்த வெள்ளம் சிறு பயிரை மூடியிருப்பதால் இந்த வயல் நிலங்களை கைவிட வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் விவசாயிகள் கவலை தெரிவிக்கின்றனர்.
அத்துடன் அரசாங்கமே எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் எனவும் மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். எந்த ஓர் அரசியல்வாதியும் அதிகார தத்துவம் கொண்ட எவரும் இனிமேல் சட்டத்தை விட மேலானவர்களாக இருக்க முடியாது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அனைவரும் சட்டத்திற்கு அடிபணிய வேண்டும். அதே போலவே சட்டம் பற்றி மக்கள் மத்தியில் சிதைவடைந்துள்ள நம்பிக்கையை மீண்டும் உறுதிப்படுத்த வேண்டும். சட்டத்தின் ஆட்சியானது உறுதிப்படுத்தப்படுவது இந்த நாடாளுமன்றத்தில் ஆக்கப்படுகின்ற சட்டங்கள் மூலமாக மாத்திரமல்ல. சட்டங்களை உருவாக்கினால் மாத்திரம் போதாது, அந்த சட்டங்கள் முறைப்படி நடைமுறைப்படுத்தப்படல் வேண்டும். சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகின்றது என்ற உணர்வு மக்களுக்கு ஏற்பட வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் கடந்த காலம் முழுவதும் சட்டம் மீதான மக்களின் நம்பிக்கை சிதைவடைந்து காணப்பட்டுள்ளது. இந்த வகையில் குறிப்பாக ஜனாதிபதி என்ற வகையிலும் அரசாங்கம் என்ற வகையிலும் நாங்கள் இந்த சட்டத்திற்கு கட்டுப்பட்டவர்களே. மேலும் நாம் எவரையும் பழிவாங்கவோ எவரையும் பின்தொடர்ந்து சென்று வேட்டையாட வேண்டிய தேவையோ எமக்கு கிடையாது. ஒவ்வொருவருக்கும் சுதந்திரமாக அரசியலில் ஈடுபடுவதற்கான உரிமையை நாங்கள் நிலைநாட்டுவோம் என்றும் அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டுள்ளார். நிலவும் கடுமழை காரணமாக மகாவலி கங்கை ஹெத ஓயாவை அண்மித்த தாழ்நில பகுதிகளில் எதிர்வரும் நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய அபாயம் நிலவுவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டில் பெய்து வரும் அடைமழையால் மகாவலி கங்கையின் நீர்மட்டம் உயர்ந்துள்ளது. இதன் காரணமாக திம்புலாகல, கந்தலாய், கிண்ணியா, லங்காபுர, மெதிரிகரிய, மூதூர், சேருவில மற்றும் தமன்கடுவ, வெலிகந்தை ஆகிய தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்கள் அவதானத்துடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். நுவரெலியா பொகவந்தலாவை லொய்னோன் தோட்டப்பகுதியிலுள்ள சிறிய நீர்த்தேக்கத்தில் இருந்து நேற்று சிறுமியொருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக பொகவந்தலாவை போலீசார் தெரிவித்தனர். சடலமாக மீட்கப்பட்டவர் பொகவந்தலாவை லொய்னோன் தோட்டப்பகுதியில் வசிக்கும் பதினாறு வயதுடைய சிறுமியாவார். எனினும் சிறுமியின் மரணத்திற்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை என போலீசார் தெரிவித்தனர். மீட்கப்பட்ட சடலமானது திக்கோயா வைத்தியசாலையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பொகவந்தலாவை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பொது தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர்களுக்கு தேர்தல் ஆணைக்குழு அறிவித்தல் ஒன்றை விடுத்துள்ளது. அதாவது பொது தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர்கள் தங்களது வருமானம் மற்றும் செலவு அறிக்கையை குறிப்பிட்ட திகதியில் சமர்ப்பிக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரட்நாயக்கா குறிப்பிட்டுள்ளார்.
பொதுத் தேர்தல் நவம்பர் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடைபெற்றது. அதன் முடிவுகள் பதினைந்தாம் தேதி வெளியானது. முடிவுகள் அறிவிக்கப்பட்ட இருபத்தி ஒரு நாட்களுக்குள் குறித்த தேர்தலில் போட்டியிட்ட அனைத்து கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களின் வேட்பாளர்கள் உரிய வருமானம் மற்றும் செலவு அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும். மேலும் அந்த அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் தங்களது வருமானம் மற்றும் செலவு அறிக்கைகளை சமர்ப்பிக்க வேண்டும். இந்த அறிக்கைகள் டிசம்பர் ஆறு அல்லது அதற்கு முன் அவர்கள் போட்டியிட்ட மாவட்ட தெரிவத்தாட்சி அதிகாரியிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும். டிசம்பர் ஆறு அல்லது அதற்கு முன் வருமானம் மற்றும் செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காத வேட்பாளர்கள் மீது காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டு அவர்களுக்கு எதிராக வழக்கு தொடரப்படும் என குறிப்பிட்டுள்ளார். நாட்டை சூழவுள்ள ஆழமான மற்றும் ஆழமற்ற கடற்பரப்புகள் மற்றும் நிலப்பகுதிகள் தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. தென்மேற்கு வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு நிலை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறியுள்ளது. இன்று முற்பகல் பதினோரு மணியளவில் மட்டக்களப்பிலிருந்து நூற்றி எழுபது கிலோமீட்டர் தொலைவிலும் திருகோணமலையிலிருந்து இருநூற்றி நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும் தென்கிழக்கு திசையில் நிலை கொண்டுள்ள இந்த அமைப்பு நாட்டின் கிழக்கு கரையை அண்மித்து நகர்ந்து நாளை மேலும் பலமடைந்து சூறாவளியாக மாற வாய்ப்புள்ளது. இதன் தாக்கத்தினால் நாட்டின் பல பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படுவதுடன் வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா, வடமேற்கு மற்றும் மத்திய மாகாணங்களில் மிக அதிக மழை மற்றும் பலத்த காற்று வீசக்கூடும். நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். வடக்கு, வடமத்திய, கிழக்கு, மத்திய, ஊவா மற்றும் தென் மாகாணங்களிலும் புத்தளம் மாவட்டத்திலும் சில இடங்களில் இருநூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும். யாழ்ப்பாண மாவட்டத்தில் தற்பொழுது தொடர்ச்சியாக ஏற்பட்டுள்ள சீரற்ற காலநிலை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக மின்சார விநியோக தடை ஏற்படுமாயின் அது தொடர்பில் உடனடியாக அறிவிக்குமாறு இலங்கை மின்சார சபை பொதுமக்களை கேட்டுக்கொண்டுள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் தொடர்ச்சியாக பெய்து வரும் அடைமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு மற்றும் ஏனைய அனர்த்தங்களால் மக்களின் இயல்பு நிலை பாதிக்கப்பட்டுள்ளது. மின்சார விநியோக தடை ஏற்படும் நிலையில் அது தொடர்பில் அறிவிப்பதற்கான முறைமையினையும் இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. இதன்படி இலங்கை மின்சார சபை எனும் செயலி ஊடாக அல்லது இலங்கை மின்சார சபையின் உத்தியோகபூர்வ இணையதளத்துக்குள் பிரவேசிப்பதன் மூலம் அல்லது பத்தொன்பது எண்பத்தி ஏழு எனும் துரித இலக்கத்துக்கு குறுஞ்செய்தி அனுப்புவதன் மூலம் அறிவிக்க முடியும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. வாரத்தில் ஏழு நாட்களும் இருபத்தி நான்கு மணி நேரமும் சேவையினை பெற்றுக்கொள்ள முடியும் என இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது.
இதேவேளை வடக்கு கிழக்கில் தீவிர காற்றழுத்த தாழ்வு நிலை தாழ்வு மண்டலமாக மாறி புயலுக்கு முந்தைய நிலையில் உள்ளதாகவும் அடுத்த கட்டமாக அது ஒரு புயலாக மாறும் எனவும் யாழ் பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறையின் தலைவர் மற்றும் சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஆகவே மக்களை எச்சரிக்கையாக இருக்குமாறும் மின் தடைப்படும் வாய்ப்புள்ளதாகவும் மக்களை அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.